அப்புறம் நடக்க முடிஞ்சா அசம்பிளி வரைக்கும் போகலாம் உன் பேர் என்ன மேன் என்ன இந்த மேன் மரியாதை குறைவா கூப்பிடாதீங்க எனக்கு பிடிக்காது நான் வீடியோ கேமரா மேன் ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் சம்பாதிக்கிறவன் சார் சம்பாதிச்சு அவகிட்ட விட்டுருவேன் மரியாதையா பேர சொல்ற ராஸ்கல் என்னது சொல்லுடா ராஸ்கலா இரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரி கிட்ட சொல்லி உன் உடுப்பு தொப்பி எல்லாம் புடுங்கிட்டு அருணா கை தோட ஓட விடுறேன் இதையும் மந்திரி கிட்ட சொல்றேன் உனக்கு அருணா கை இருந்தா நீ எவங்கிட்ட வேணாலும் போய் சொல்றா இப்ப மரியாதையா உன் பேரை சொல்லல உன்ன வவ்வால் மாதிரி தலையில கட்டி தொங்க விட்டுறேன் ஜாக்கிரத அய்யோ தொங்க விட்டுறாதீங்க சார் என் பேரை சொல்லிடுறேன் சின்னப்பா அப்படி வாடா வழிக்கு வணக்கம் சார் வாயா பபுல் நாயுடு தபால் கொண்டு வந்திருக்கியா அதெல்லாம் ஒண்ணு இல்ல சார் என் பொண்ணு மூட்டூரும் போலாம் வந்திருக்கேன் சார் யார் அவன் பொண்ணு அத குஞ்சு கிடைக்கா கருப்பு புள்ளி போட்ட மஞ்சள் போடல அதுதான் சார் என் பொண்ணு

இந்த வீடு வீடியோ கடையெல்லாம் எனக்கு தான் சொல்லேன் என் பொண்ண உசுப்பி விட்டுட்டாங்க என்ன காதலிக்கிறேன்னு சொன்னாரு சரி வீடு இருக்கு கடை இருக்குன்னு நானும் தலையாட்டிட்டேன் அப்புறம் கல்யாணம்னு சொன்னாரு சரி வீடு கீதி கடை கீதி இது தலையாட்டி கீதி வீட்டையும் கடையும் காட்டி இன்னும் என்னென்ன இளவெல்லாம் செஞ்சாயா இவ்வளவு ஓட்டுல இட்டு போயிருக்கான் சாப்பிடவா இல்லீங்க உஜராவின் உணர்ச்சிகளா உசுப்பி விடுறதுக்கு வீடு கடை இருக்குன்னு இவளும் போயிட்டான் ஆமாங்க என் பொண்ணு கற்புல உங்க பையன் சாப்பா குத்துறதுக்கு முந்தைய நல்ல காலம் போலீஸ் ரெய்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் அள்ளி போட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சுட்டாங்க என் மானம் மறுவாதை எல்லாம் போச்சிருக்கோம் அதுக்கு முன்னால உனக்கு இதெல்லாம் இருந்ததுன்ற இன்னும் எண்ணி எட்டு நாளைக்குள்ள என் பொண்ணு கடுத்துல தாலி கட்டல அவன கோர்ட்டுக்கு நிறுத்துவேன் அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போகாத இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கிறேன் இந்தியா டுடேல இனிமே இந்த மேரேஜ் விசேஷங்களை கவரேஜ் பண்ற சோலியே வேண்டாம்ப்பா என்னடா நீயா சலிச்சுக்கிற பின்ன என்ன சித்துப்பா ஒவ்வொரு கல்யாணத்திலயும் மாப்பிள்ள பையன் மேடையில வந்து ஜாமுன்னு உட்காரும் போது அந்த குளத்துல நான் என்னைக்கு உட்காருறது ஒரே ஏக்கமா இருக்கு எட்டாத படத்துக்கு ஏன்டா கொட்டாய் விடுற நாய் நடிக்கல எட்டுது எனக்கு மட்டும் எட்டா போயிடுமா இந்த பா சித்தப்பா இனிமே ஒன்ன மாதிரி பிரம்மச்சாரியா என்னால வாழ முடியாது இளமை தாகம் பொங்கி வழியுது கல்யாணம் பண்ணிட்டு குடுமையா வாழ்றதா முடிவு பண்ணிட்டேன் தயவு செஞ்சு இந்த வீட்டையும்

உங்க சித்தப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லி நீங்க என்ன ஏமாத்திட்டே வந்தீங்க இப்போ நீ கடையில உங்க சித்தப்பா என்ன கடைச்சிட்டாரு ஐயோ ஜபுள் ஆப்பிரி நிறைய பாருடா மழையில இருந்த குருவி மாதிரி ஏடா வயசான ஆளுக்கு இந்த பொண்ண கட்டி வைக்கணும்னு சொல்லிருந்தேன் நியாயம்டா வயசானாலும் அவர் மாற்று சுத்தம் இருக்குது ஏன் மாப்பிளை ரொம்ப பஞ்சமான ஆளு கிடைக்கு கை போச்சு பொண்ணு கூட இவருக்கு வயசு கூடடா அதனால சொத்து முடியுமா ஏமா முதல்ல உங்க மகனை எங்கயாவது கொண்டு போய் தனியா வச்சிருங்க இல்ல மூல முடுக்கல நின்னு என் மனசு தலைக்க முயற்சி பண்ணுவாரு நீ கவலையே படாத நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே பொட்டி படுக்கைய குடுத்து வீடியோ கிடைக்க அனுப்பிச்சிடுறேன் நாடி நிரம்பெல்லாம் சக்கரை அரிச்சிருச்சு இந்த நிலைமையில ஒரு கல்யாணமா அத பத்தி நீ கவலைப்படாதடா தம்பி கூடிய சீக்கிரம் மலையாள தேசத்துக்கு போய் நாட்டு மருந்த சாப்பிட்டு நான் இழந்த ஏமையெல்லாம் திருப்பி அள்ளிக்கிட்டு வர போறேன் அடுத்த மாசம் ஆவணி எண்ணி பத்தாவது மாசத்துல உனக்கு ஒரு தம்பி பாப்பா எனக்கு ஒரு வாரிசு பிறக்க போறான் கிழவு முதலிரவு முடிச்சிட்டு தான் பாக்குவதிலே மாத்திருக்கான் சித்தப்பா என் வாழ்க்கையில் நீ ரொம்ப விளையாடிட்ட நான் சும்மா விட நமஸ்தே சேட் ஹரி நமஸ்தே ஜி உங்களுக்கு என்ன வேணும் முதல்ல உட்கார வேணும் இந்தியா டுடேல அடகு வச்ச நகையை திருப்பிட்டு போக வந்திருக்கேன் பாப்போ ஜி கடை வியாபாரம் முடிஞ்சு சேட்டு கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டான் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஹாலிடே சனி ஞாயிறு வாங்கோ திருப்பிட்டு போங்கோ ஐயோ சேட்

பிஸ்தா போட்டு சாப்பிடானுங்க ஒரே அடியில பொட்டுனு போயிட்டானு இந்தியா டுடேல ரெண்டாவது அடிக்கு சான்ஸே கொடுக்கலையே இன்னிலிருந்து அடி பாவி இந்த ரசீதி விஷயம் யாருக்கு தெரியாது நினைச்சிட்டு இருந்தேன் போலீஸ்கார கூட்டி வந்தா இப்படி நம்பிக்கை செய்வான்னு தெரிஞ்சிருந்தா இந்தியா டுடே முதல்ல எவ்வளவு க்ளோஸ் பண்ணிருப்பேன்